ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தினமும் காலையில எந்திரிக்கும் போது நீங்க இந்த ஒரு வார்த்தையை வந்து மூணு முறை மறக்காம சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரிதான், அவை அனைத்தும் சூரிய ஒளிப்பட்ட பனித்துளி போல் காணாமல் போகும். அதே மாதிரி பணம் அதிகமா சேரும், பணம் குவியும், பணம் வந்து மலை போல் குவியும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அந்த கடன் அசுர வேகத்தில் அடையும். அசுர வேகத்தில் அடைஞ்ச வேகத்திலே உங்க வீட்டுல பணம் வந்து அசுர வேகத்தில் குவிய ஆரம்பிக்கும். தங்கம் சேரும், சொந்த வீடு வாங்குவீங்க, நல்ல சொகுசு கார் வாங்குவீங்க, பெரிய வீடு கட்டுவீங்க. பதினாறு செல்வங்களும் உங்க வீட்டுல குவிஞ்சுக்கிட்டே இருக்கும், நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்னலாம் வேணும்னு கேட்குறீங்களோ அதை விட பன்மடங்கு பெஸ்டா கிடைக்கும். கிடைக்கிறது ஒவ்வொன்றுமே அந்த அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு, இது கனவா அல்லது நனவான்னு நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருள் நீங்க ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்க இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்க ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்க செல்வம் பிறக்கும், வறுமை நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்க மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கையே ஓகோன்னு மாறும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம சரியான முறையில தொடங்கணும்னு வச்சுக்கலாம், அந்த நாள் முழுக்க நம்ம சந்தோஷமா இருப்போம். பண வரவு அந்த அளவுக்கு நல்லா இருக்கும், நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே இருக்காது. பதினாறு செல்வமும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அனைத்து தேவதைகளும் நம்ம வீட்டை நோக்கி வந்துகிட்டே இருப்பாங்க. காலையில நம்ம அந்த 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 முதல் செயல் வந்து சரியா இருந்துன்னு வச்சுக்கோங்க. First impression is best impression சொல்லுவாங்க. அந்த முதல் முதல்ல நம்ம செய்யறோம் பார்த்தீங்களா, அந்த செயல் மட்டும் சரியா இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அன்றைய நாள் முழுக்க நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், அந்த வாரம் முழுக்க நல்லா இருக்கும், அந்த மாதம் முழுக்க நல்லா இருக்கும், அந்த வருடம் முழுக்க நல்லா இருக்கும். ஏன் நம்ம வாழ்நாள் முழுக்கவே நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்போட பதினாறு செல்வங்களோட அனைத்து ஐஸ்வர்யங்களோட மிகப்பெரிய கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ்வோம். அப்படிப்பட்ட நீங்க காலையில எழுந்ததுமே வடக்கு பக்கமா இருக்கிற கதவை திறங்க. சில வா வீடு வந்து தெற்கு வாசப்படி இருக்கும், சிலது வந்து வடக்கு பக்கமா பார்த்த வாசப்படி இருக்கும், சில கிழக்கு பக்கமா பார்த்த இருக்கு, மேற்கு பக்கமா இருக்கு. எப்படி இருந்தாலும் உங்கள் கதவு வந்து வடக்கு பக்கமா இருக்கிற கதவை திறங்க. ஒருவேளை இல்லப்பா வடக்கு பக்கமா எங்க வீட்டுல கதவு இல்லை அப்படின்னா ஜன்னல் இருக்கும் பாத்தீங்களா, வடக்கு பக்கமா எல்லார் வீட்லயுமே வடக்கு பக்கம் ஜன்னல் இருக்கும், அந்த ஜன்னலை திறங்க. அதுக்கு அடுத்தது உங்களோட நிலவாசப்படியை திறங்க. வடக்கு பக்கம் ஜன்னல் இருக்கு பாத்தீங்களா, அது திறக்கும் போதே நான் சொல்ற இந்த ஒரு ஒரு வார்த்தையை மூணு முறை சொல்லுங்க, சரிங்களா? உங்க வீட்டுல மகாலட்சுமி வந்துருவாங்க. அதே மாதிரி எப்பவுமே காலையில் ஆறு மணிக்குள்ளே எந்திரிச்சிடணும், சரிங்களா? நீங்கள் குறைஞ்சபட்சம் ஆறுக்காவது எந்திரிச்சிடணும். ஒரு அஞ்சரைக்கு எந்திரிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அஞ்சரைக்கு முன்னால் நீங்கள் எப்போ வேணாலும் எந்திரிக்கலாம். அஞ்சரைக்கு முன்னால் வந்து அஞ்சரையோட பிரம்ம முகூர்த்தம் முடியுது. ஒரு அஞ்சு நாற்பது அதோட பிரம்ம முகூர்த்தம் இருக்குது. நீங்கள் வந்து அஞ்சரைக்கு முன்னால் எப்போ வேணாலும் எந்திரிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு அஞ்சரை மணிக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கடுத்தது அந்த மைண்டு கிளாக் உங்களுக்கே செட் ஆகிடும். நீங்களே அஞ்சரை மணிக்கு முழிப்பு வந்துடும். முழிப்பு வந்ததும் நீங்கள் வடக்கு பக்கமாக இருக்கிற கதவு திறங்க. அப்படி இல்லைன்னா க வடக்கு பக்கமாக கதவு இல்லைன்னா ஜன்னலையாக திறந்து அந்த வார்த்தையை மட்டும் ஒரு மூணு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த உங்கள் வீட்டு நிலவாசப்படி இருக்கு பார்த்தீங்களா, அதை திறந்து ரெண்டு பக்கமும் அகல் விளக்கு ஏற்றி வைங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து காமாட்சி விளக்கு இருந்ததுன்னா அதையும் ஏற்றி ஒரு ஒரு நிமிஷம் அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறேன் அப்படின்றத பற்றி வேண்டுங்க. உங்களுக்கு என்ன வேணும், வாழ்க்கையில் என்ன வேணும் அது அதையும் வேண்டுங்க. அதுக்கான முயற்சி செய்யுங்க. அது அப்படியே பாசிட்டிவாக நடக்கும். இதுக்கு முன்னால் நம்ம பல இதில் முட்டியிருப்போம், மோதிருப்போம், சரிங்களா? நம்ம நடந்து நடந்து செ செருப்பு தெரிஞ்சு தான் மிச்சம், ஓடி ஓடி ஓடா தெரிஞ்சு தான் மிச்சம். அப்படி இருக்கிறவங்க வாழ்க்கையில கூட இதை பண்ணீங்கன்னா அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில அந்த மாற்றம் தெரியும். உங்களுக்கே யோசிப்பீங்க, என்னடா வா நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு மாற்றம், இப்படி ஒரு பாசிட்டிவான இது, இப்படி ஒரு விஷயம்லாம் நமக்கு வந்து நடந்ததே இல்லையே, இப்போ அதுவாகவே நடந்து வருது அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஒருவேளை நம்ம கனவு கனவு காண்றோமா அப்படின்ற மாதிரி கூட நீங்க யோசிச்சு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்கும். அதே மாதிரி நிலவாசப்படியில வந்து அதான் காலையிலயும் சரி சாயங்காலமும் சரி அகல் விளக்கு ஏற்றி வைங்க. நிலவாசப்படியில தான் உங்களுடைய குலதெய்வமும் சரி உங்களுடைய இஷ்ட தெய்வமும் சரி அந்த இடத்துல தான் குடியிருப்பாங்க. நிலவாசப்படி தான். நீங்க வேணா பாருங்களேன், எந்த வீடா இருக்கட்டும் நிலவாசப்படியில டெக்கரேஷன் செம்மையா இருக்கும், நல்லா வச்சிருப்பாங்க. உள்ள ஏகப்பட்ட வாசப்படி இருக்கு, ஒரு ஒரு ரூமுக்கு வாசப்படி இருக்கு. ஆனா நிலவாசப்படி மட்டும் நல்லா கிராண்டா வச்சிருப்பாங்க. அந்த செட்டிநாடு வீடுலாம் இருக்கு பாத்தீங்களா, சிவகங்கை இப்ப அந்த அந்த பக்கத்துல அந்த ஊர் பக்கத்துலலாம் பெரிய பெரிய வீடுகள்லாம் செட்டிநாடு வீடு. அந்த வீட்டுலாம் அவங்க அவ்வளோ அவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, பணக்காரங்கன்னா அவ்வளோ அவ்வளோ பெரிய வீடு கட்டுவாங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்லலாம் வீடு இருக்கு, சரிங்களா, இன்னமும் இருக்கு. அதெல்லாம் வந்து சினிமா ஷூட்டிங்லாம் கொடுக்குறாங்க. அந்த வீடுலாம் அந்த காலத்துல கட்டின வீடு, நூறு வருஷத்துக்கு முன்னால இரநூறு வருஷத்துக்கு முன்னால கட்டின வீடு. அந்த வீட்டுல நிலவாசப்படி அந்த அந்த இருக்கிற டிசைனை பார்த்தா நம்ம நாள் முழுக்க பார்த்துக்கினே உட்காந்துக்கலாம் போல. அவ்வளோ சிற்பங்கள், அவ்வளோ கடவுளோட சிற்பங்கள் அவ்வளோ தரம் இருக்கும். நம்ம அதை பார்த்தா மிரண்டு போயிடுவோம். இன்னைக்கு வந்து அதெல்லாம் ஒரு அருவாகெல்லாம் பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்தா கூட அந்த அளவுக்கு சிற்பம் செதுக்கி கொடுக்கக்கூடிய ஆள் தாங்க. ஏன்னா நிலவாசப்படி அவ்வளோ முக்கியம். நம்ம நம்ம வந்து உடம்புக்கு எப்படி வாயு, நம்ம மூக்கு முக்கியமா, மூக்கு இருந்தால் தான் சுவாசிக்க முடியும், வாய் இருந்தால் தான் சாப்பிட முடியும், தண்ணி குடிக்க முடியும், சரிங்களா? அப்படிதான் நம்ம வீட்டோட நிலவாசப்படி. நம்ம மனுஷனுக்கு எப்படி வந்து தலை முக்கியமோ அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு நிலவாசப்படி ரொம்ப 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 முக்கியம். அந்த நிலவாசப்படியில தான் குலதெய்வமும் சரி இஷ்ட தெய்வமும் சரி இருக்கும். நம்ம வந்து டெய்லியும் காலையிலையும் சாயங்காலமா விளக்கு ஏற்றி வச்சோம்னா உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் குலதெய்வம் அங்க வந்துடும், உங்களுடைய இஷ்ட தெய்வமும் அங்க வந்துடும். அதே மாதிரி காலையில வந்து நீங்க விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அண்ட் உங்களுக்கு வாழ்க்கையில என்ன வேணும், அன்றைய தினம் நீங்க அதுக்காக என்ன பண்ண போறீங்க அதையும் நீங்க வேண்டிட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்கா பண்ணுங்க, அது பாசிட்டிவா இருக்கும். அப்படியே உங்களை வந்து நீங்க வந்து ஒரு வண்டியை இழுத்து போறீங்கன்னு வச்சுக்கலாம், பின்னால ரெண்டு ஆள் தள்ளினா உங்களுக்கு எவ்வளவு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி நீங்க செய்யறதுல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும், உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அதே மாதிரி விளக்கு ஏற்றின பிறகு சரிங்களா, காலையிலையும் ஏற்றணும், சாயங்காலம் ஏற்றணும். காலையில ஏற்றும் போது என்ன வேணுமோ அதை கேளுங்க. சாயங்காலம் நீங்கள் ஏற்றியும் நீங்கள் என்ன வேணுமோ கேளுங்க. ஏன்னா சாயங்கால நேரத்தில் வந்து உங்கள் வீட்டில் வந்து என்னென்னலாம் தீய சக்தி இருக்கும் எதையும் நுழையவே விடாது. இந்த குலதெய்வமும் சரி, இஷ்ட தெய்வமும் சரி. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து வாசல் வழியாக தான் வந்து ஆகணும். வாசல்ல அவங்க இருக்கும்போது எந்த தீய சக்தி உள்ள வருவாங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் உள்ள வருவாங்க சரிங்களா. சாயங்கால நேரத்துலையும் சரி, காலையில அந்த நிலவாசப்படியில் விளக்கேத்துனீங்கன்னா மகாலட்சுமி தாயார் உள்ள வருவாங்க. அந்த காலத்துல சின்ன சின்ன குடிசையா இருந்தாலும் அந்த நிலவாசப்படியில ரெண்டு பக்கம் மண் சுவரா இருந்தாலும் விளக்கேத்துறதுக்கு ரெண்டு மாடை மாதிரி வச்சிருப்பாங்க, ட்ரையாங்கல் ஷேப்ல. உங்களுக்குலாம் தெரியும். அதாவது சின்ன சின்ன அந்த கு குடிசை வீடா இருந்தாலும் சரி தான், கூரை வீடா இருந்தாலும் சரி தான், அந்த வீட்டுல ரெண்டு பக்கமும் அப்படியே ட்ரையாங்கல் ஷேப்ல அந்த அகல் வச்சு விளக்கேத்துற மாதிரி அந்த மாடன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சிருப்பாங்க. ஏன்னா நிலவாசப்படி ரொம்ப முக்கியம். நிலவாசப்படியில் நம்ம வந்து தினமும் விளக்கேற்றி காலையில எழுந்து வடக்கு பக்கம் வாசலை திறந்து நான் சொல்ற அந்த ஒரு மூணு இதை மட்டும் நீங்க சொல்லுங்க. மூணு அந்த வார்த்தை மட்டும் மூணு முறை நீங்க சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற அற்புதத்தை உங்களாலே நம்ப முடியாது. அதே மாதிரியே முயற்சி செய்யணும். இதெல்லாம் பண்றேன் என் வாழ்க்கையில வந்து அதெல்லாம் நடக்கலன்னு சொல்லக்கூடாது, முயற்சி செய்யணும். மகாலட்சுமி தாயாருக்கு யார் ஒருத்தவங்க முயற்சி பண்றாங்களோ அவங்க கேட்டதை விட பெரிய மடங்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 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 பெண்ணாவே இருக்கட்டுமே, பெண்ணுக்கு வந்து நல்ல திறமைசாலி தான் பிடிக்கும், திறமையான ஆண்மகனை தான் பிடிக்கும், தைரியமான ஆண்மகனை தான் பிடிக்கும், நல்ல உழைப்பாளியை தான் பிடிக்கும், வேலையில இருக்கான் பத்தியா அவனை தான் பிடிக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பொண்ணே இருக்கு, ஒரு ஒரு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு ரெண்டு மாப்பிள்ளை வரான்னு வச்சுக்கா. ஒரு மாப்பிள்ளை வந்து நல்ல வேலையில இருக்காரு, சரியா, பார்க்கறதுக்கு நல்லா இருக்காரு, நல்ல வேலையில இருக்காரு, பணக்காரனா இருக்காரு, அவர் நல்ல திறமைசாலி, சொத்துலாம் இருக்கு அவருக்கு, ஓகேவா. இது வந்து ஒரு மாப்பிள்ளை. இன்னொரு மாப்பிள்ளை வர்றாரு, வேலையே இல்லை, சரிங்களா. ஆனா வந்து அவங்களுடைய வேலையே இல்லை, சொத்தும் இல்லைன்னு வச்சுக்கலாம், சொத்தும் இல்லை வேலையும் இல்லை, ஆனா நல்லா இருக்காரு. அந்த பொண்ணு யாரை விரும்பும்? யார் வேலையில இருக்கானோ, யார் வந்து திறமைசாலியோ அவனைத்தான் விரும்பும். யார் முயற்சி செய்யறானோ அவனைத்தான் விரும்பும், சரிங்களா. நல்லா இருந்துட்டு வேலையும் இல்லை, வேலை தேடின்னு இருக்காரு அப்படின்னா அந்த எல்லாம் விரும்ப மாட்டாங்க. அப்படிதான் மகாலட்சுமி தாயாரும், சரியா. மகாலட்சுமி தாயார் யார் முயற்சி செய்யறாங்களோ, யார் உழைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில அவங்க கேட்டதை விட பன்மடங்கு கொடுப்பாங்க. அந்த உலகத்துல பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடிக்கு அதிபதியெல்லாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து இந்த அளவுக்கு உயரத்துல போவங்களாம் அவங்க கனவு கூட நினைச்சு பார்த்துக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய விடாமுயற்சி, அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய நுண்ணறிவு, இதுக்கு தான் மகாலட்சுமி மதிப்பு கொடுத்து அவங்களுடைய தொழிலெல்லாம் அந்த அளவுக்கு அவங்க வந்து உயர வச்சு அவங்கள பெரிய இடத்துல வச்சு பாக்குறாங்க. அந்த மாதிரி நீங்க காலையில விளக்கேத்தி வடக்கு பக்கமா வாசப்படியா அல்லது வந்து ஜன்னலையை நீங்க திறந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டு நிலவாசப்படியை திறந்து ரெண்டு அகலை ஏற்றி வச்சு ஒரு நிமிஷம் அன்றைய தினத்துல நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன வேணும் அதை கேட்டு அதுக்கான முயற்சியை பண்ணுங்க. மகாலட்சுமி தாயார் வந்து அதை வந்து வெற்றியா மாத்தி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த நிலவாசப்படியில வந்து நீங்க ஏத்தன பிறகு விளக்கேத்தன பிறகு இல்லைன்ற ஒரு வார்த்தை வீட்டுல சொல்லவே கூடாது. இப்ப உதாரணத்துக்கு குளிக்கிற சோப்பே ஒரு சோப்பே வச்சுக்கோங்க, தீ தீர்ந்து போச்சு. அப்ப உங்க குழந்தைங்களோ இல்லை மனைவியோ கேட்குறாங்க, குளிக்கிற சோப்பு இல்லையாங்க அப்படின்றாங்க. தீந்து போச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. குளிக்கிற சோப்பு தீந்து போச்சா ஆமாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லுங்க, அவ்வளோதான். புதுசாக வாங்கிட்டு வரணும், தீந்து தான் போச்சு புதுசாக வாங்கிட்டு வரணும். ஏதோ ஒரு பொருளை தேடி அந்த பொருள் உங்களுக்கு தெரியுமாங்க அப்படின்னா இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. தெரியாது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இல்லைன்ற வார்த்தையே வரக்கூடாது. ஏன்னா உங்கள் வீட்டில் இதெல்லாம் பண்ணும்போது இந்த விளக்கெல்லாம் ஏற்றும் போது குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வீட்டுக்கு அந்த வாசல்லே இருக்கும். நீங்கள் கேட்கறத அதுங்க கொடுக்குங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் இல்லை இல்லை இல்லைன்னு கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் வந்து இல்லாமை தான் அதிகமாகும், சரிங்களா? அதனால் இல்லைன்ற வார்த்தையாக இருக்கக்கூடாது. ஒரு யாரோ ஒரு பொருளை தேடுறாங்களா, அந்த பொருளை வந்து நீங்கள் பார்த்தீங்களா, இல்லை நான் பார்க்கலன்னு சொல்லுவேன், தேடி பாரு கிடைக்கும், அங்கே தேடினே அங்கே தேடி தேடி பாரு கிடைக்கும். அதை வந்து நம்ம மாற்றுதல நம்ம சொல்லலாம், சரியா? அதாவது ஒரு ஆஃபீஸில் வந்து ஏதோ ஒரு அதாவது ஒரு ஆஃபீஸில் ஒருத்தன் வேலை செய்கிறான், வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் வந்து ஒரு டவுட் கேட்குறான், எனக்கு தெரியாது அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டான். தெரியாதுன்னு சொன்னா இது கூட உங்கள் எம்ப்ளாய்க்கு தெரியலன்னா அவன் அங்கே இவரோட மேனேஜர்கிட்ட அவன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான். அதுக்கு வந்து அந்த மேனேஜர் என்ன சார், தெரியாதுன்றதை விட எனக்கு இன்னும் கொஞ்சம் அதில் சரியான ஒரு இது எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது, அதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் டைம் கொடு, நான் வந்து உனக்கு அப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னா அதோட இது வேற, சரிங்களா? அந்த மாதிரி இல்லைன்ற வார்த்தையே சொல்லக்கூடாது. தேடி பாரு, வாங்கணும். ஒரு விஷயம் உங்கள் உங்கள் வீட்டில் தீர்ந்து போயிடுதுன்னு வச்சுக்க, சோப்பு இல்லையாங்க, ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. சோப்பு வந்து இல்லையானாலும் வாங்கணும், கடைக்கு போகும்போது வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்ம இல்லைன்றத வேற மாதிரி அதை நம்ம புரிய வைக்கலாம், அந்த மாதிரி சொல்லணும். அதே மாதிரி இருக்கு, நம்மளால முடியும், முயற்சி செய்வோம், அதைத்தான் சொல்லணும், சரிங்களா? அதுதான் மகாலட்சுமி தாயார் இப்படிப்பட்ட ஒரு ஆண்மகனை தான் விரும்புவாங்க. அப்படிப்பட்ட உங்க வாழ்க்கையில நீங்க வடக்கு பக்கமா வா கதவு வாசப்படி இருந்ததுன்னா அதை திறங்க, அப்படி இல்லைன்னா ஜன்னலையா திறந்து நான் சொல்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்க மூணு முறை சொல்லுங்க. அதாவது ஓம் வரலட்சுமியை போற்றி, ஓம் வரலட்சுமியை நமக, ஓம் வரலட்சுமியை வருக. இந்த இந்த வார்த்தையை மூணு டைப்பாக சொல்லுங்க. அதாவது ஓம் வரலட்சுமியை போற்றி, ஓம் வரலட்சுமியை நமக, ஓம் வரலட்சுமியை வருக. ஓம் வரலட்சுமியை போற்றி அப்படின்னா உங்க வீட்டுல வந்து தானியத்துக்கு வந்து எந்த குறைபாடும் இருக்கா, நீங்க சாப்பிட்ற பொருள் எல்லாமே நிரம்பி வழியும். ஓம் வரலட்சுமியை நமகனா செல்வம், தங்கமும் சரி, சொத்தும் சரி, ஸோ பணமும் சரி அதிகமாக பெறும். ஓம் வரலட்சுமியை வருக அப்படின்னா வரலட்சுமி இந்த உங்க வீட்டுல எல்லா செல்வமும், அதாவது சந்தோஷமா இருப்பீங்க. அப்படியே கணவன் மனைவி அவ்வளோ குழந்தைங்கள அவ்வளோ ஒற்றுமையா சூப்பரா இருப்பீங்க, கலகலகலன்னு இருக்கும் அந்த குடும்பமே. மகாலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமா இருப்பாங்க. இதை மட்டும் நீங்க பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செய்கிற சிறிய முயற்சியும் பெரிய வெற்றியை பெறுவீங்க. நீங்க செய்கிற சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆயிரம்ன்றது லட்சமா மாறும், லட்சம்ன்றது பல லட்சமா மாறும், பல லட்சம்ன்றது கோடியா மாறும், கோடின்றது பல கோடியா மாறும். நீங்க கோடீஸ்வரனா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.